கமாடிட்டி மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா தங்கத்தினோட விலை ரொம்ப அதிகமா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தையும் தாண்டி போயிட்டு இருந்தது. இப்போ கொஞ்சம் சமீப காலமா குறைய ஆரம்பிச்சிருக்கு. சோ தங்கத்துக்கு இப்போ ஒரு கரெக்ஷன் ஃபேஸ்ல இருக்கு, இனிமேல் குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இதை புரிஞ்சுக்கலாமா சார்?
இல்ல, இதை இதை வந்து மொத்தமா நம்ம கரெக்ஷன் ஃபேஸ்ன்னு சொல்லி எடுக்க முடியாது. என்ன, கோல்டோட அந்த ஃபேஸ் ஏறினதுக்கு முக்கியமான காரணம் கோல்டு எப்பவுமே நான் பல இன்டர்வியூல சொல்லியிருக்கேன், அது வந்து ஒரு சேஃப் ஹெவனா தான் பார்க்கப்படுது. கோல்டுக்கான டிமாண்டு இப்போ தற்சமயம் குறைஞ்சிருக்கு, அவ்வளவுதான். ஏன்னா எப்பவுமே வைஸ் வெர்சா தான் மார்க்கெட் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணும். ஸ்டாக் மார்க்கெட் ஏறும்போது கோல்டு இறங்கும், கோல்டு இறங்கும் போது ஸ்டாக் மார்க்கெட் ஏறும். இதுதான் ட்ரெடிஷ்னலா நடந்துட்டு வந்துகிட்டு இருக்கு. இப்போ பொறுத்தளவு இந்த you US China tension ஆகட்டும், இண்டோ பாக் வார் ஆகட்டும், பீஜிங்கோட சாரி அதானே உக்ரைன் ரஷ்யாவோட பேச்சுவார்த்தை ஆகட்டும், இந்த மாதிரி குளோபல் டென்ஷன்ஸ் ஈஸாக ஆரம்பிச்சதுனால கோல்டு வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, அவ்வளவுதான். இது நம்ம திரும்பவும் பழைய லெவல்ஸுக்கு வரும் அப்படின்னு எல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. இது வந்து ஸ்டில் கோல்டோட அவுட்லுக் வந்து பாசிட்டிவா தான் இருந்துகிட்டு இருக்கு. இது இது வந்து ஒரு டெம்பரவரி கரெக்ஷனா தான் நம்ம பார்க்கணும். ஒரு லாங்கர் டேர்ம் வியூல கோல்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம் ஏற்கனவே ஏறின லெவலுக்கு ஏறாது. அதாவது இப்ப ஜான் டூ இது வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் ஏறி இருக்கு. இந்த டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜுக்கான ரிட்டர்னு ஃபர்தரா போகுமான்னு பார்த்தா அது குறையலாமே ஒழிய இதே twenty seven percentage month on month வந்து இந்த கெய்னிங் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. இப்ப யாராவது கோல்டை டிப்ஸ்ல அக்குமுலேட் பண்ணணும், ஒரு அசட் அலோகேஷனுக்கு பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா கோல்டு பீஸ்லயோ இல்ல இடிஎஃப்லயோ இல்ல கோல்டு காயினாவோ வாங்குறதுன்னா வாங்கிக்கலாம். இதை வந்து ஒரு லாங் டேர்ம் பொசிஷனுக்கு அவங்க அதை ஹோல்டு பண்ணிக்கலாம்.
நீங்க சொன்ன மாதிரி இப்போ தங்கத்துல முதலீடு செய்யணும்னு நினைக்கிறவங்க இப்ப நிறைய பேர் டிஜிட்டல் ஃபார்மேட்ல இன்வெஸ்ட் பண்ணவும் விரும்புறாங்க. அப்படி இருக்கும்போது தங்கத்தோட விலை ஏற்ற இறக்கம் கோல்டு இடிஎஃப், கோல்டு பீஸ்ல எல்லாம் என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படுத்தும் சார்?
இது வந்து லிட்டரலா அதுல கோல்டு இடிஎஃப்லயே வந்து பாதிப்பே ஏற்படாது. என்ன இங்க நம்ம என்ன பிரைஸ் கொடுக்குறோமோ, ஐநூறு ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ ஐயாயிரம் ரூபாயோ என்ன பிரைஸ் நம்ம கொடுக்குறோமோ இடிஎஃப்ல எக்ஸாக்ட் அந்த ப்ரொபோர்ஷனேட் வேல்யூக்கு ஃபிராக்ஷனா தான் நம்மளுக்கு வாங்கி வைக்கிறாங்க. ஸோ எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவும் அதுல ரொம்ப கம்மி. அதனால பாத்தீங்க அப்படின்னா இதே தங்கத்தோட எக்ஸாக்ட் ப்ராஃபிட்ஸ் வந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட அதுல ரிஃப்ளெக்ட் ஆயிடும்.
அதே மாதிரி இப்போ தங்கத்தினோட விலை ஏற்ற இறக்கத்துல இருக்கும்போது ஒரு தங்கமயில் ஜுவல்லரியோ இல்ல டாடா கோல்டோ இல்ல மணப்புரம் கோல்டு இந்த மாதிரி தங்கத்தை வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய ஸ்டாக்ஸை பிக் பண்றது ஒரு கரெக்டான மூவா இருக்குமா சார்?
ஸ்டாக்ஸை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்து தான் நம்ம ஸ்டாக்ஸை வந்து பேசிக்கலாக பிக் பண்ணுவாங்க.
அதே மாதிரி அவங்களோட ஸ்டாக் பொசிஷன், அந்த டைரக்டர்ஸோட ஹோல்டிங்ஸு, அவங்களோட எக்ஸ்பேன்ஷன், கோல்டோட டிமாண்டு, இவ்வளவு ரேஷியோஸ் இருக்கு. இதை வச்சு தான் நம்ம இண்டிவிஜுவல் கம்பெனியை வந்து நம்ம பிக் பண்றோம். ஃபார்ச்சுனேட்லி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இப்போ தங்கமயில் வந்து அவங்களோட அறுபத்தி அஞ்சாவது பிரான்ச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ அறுபத்தஞ்சாவது பிரான்ச்சா திரு ரீசெண்டாக இப்போ திறந்திருக்காங்க. அதே மாதிரி அந்த மாதிரி எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நெட்வொர்க் இருக்கிறவங்கள நம்ம பிக் பண்ணோன்னே அவங்களோட சேல்ஸ் நேச்சுரலி கூட்டுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி அந்த ஸ்டாக்ஸ் வந்து தாராளமா ஒரு பர்சன்டேஜா நம்ம ஹோல்டு பண்ணிக்கலாம்.
பொதுவாவே மார்க்கெட் உயரும் போது தங்கம் விலையில ஒரு சின்ன கரெக்ஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. இப்போ அந்த ஃபேஸ்ல தான் நம்ம இருக்கவும் செய்யறோம். சோ இதை பேஸ் பண்ணி ஒரு இன்வெஸ்டர் அவங்க போர்ட்போலியோவை மாத்தி அமைக்கணுமா சார், ஈக்விட்டிக்கும் கோல்டுக்கும் இருக்கிற எக்ஸ்போஷரை?
ஈக்விட்டிக்கும் கோல்டுக்கும் உள்ளத கோல்டு வந்து எப்பவுமே உங்களோட போர்ட்ஃபோலியோல அஞ்சுல இருந்து பத்து பர்சன்டேஜ் இருந்தால் போதுமானது. என்ன இந்த டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் ரைஸை மட்டும் வச்சுட்டு கோல்டை வந்து நம்ம டிசைடே பண்ண முடியாது. கோல்டு காலங்காலமா பாத்தீங்கன்னா ஒரு எட்டுல இருந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதுவும் இந்த பன்னெண்டு பர்சன்டேஜ் ஹையர் சைடா கொடுத்தது இந்த சமீப காலத்துல மட்டும்தான். கொரோனாவுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா கோல்டோட ரிட்டர்ன் எட்டு பர்சன்ட் வரைக்கும் தான் இருந்திருக்கு. இப்போ குளோபல் டென்ஷன்ஸ் காரணமாகவும் லிக்விடிட்டினாலையும் பிளஸ் எல்லா க கவர்மெண்ட்டும் கோல்டை வந்து ஹோல்டு பண்றதுனாலையும் கோல்டோட டிமாண்ட் வந்து கூட இருக்கு. பட் கோல்டுக்கு இண்டஸ்ட்ரியல் டிமாண்டுங்கிறது பெரிய லெவலில் கிடையாது. சில்வருக்கு இருக்கிற மாதிரி இண்டஸ்ட்ரியல் டிமாண்டு கிடையாது. அதனால கோல்டு உங்களை பொறுத்தளவு அசட் அலோகேஷனா நீங்க ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்டேஜ் வச்சிருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அது நல்ல ரிட்டர்னை கொடுத்துட்டு இருக்கும். உங்க போர்ட்ஃபோலியோவும் பேலன்ஸ்டா இருக்கும்.
சோசியல் மீடியால நம்ம பார்க்க முடியறது என்னன்னா, தங்கம் விலை குறைய ஆரம்பிச்ச உடனே இது இன்னும் குறைய நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நிறைய பேர் ப்ராஃபிட் புக் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. சோ தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணிருக்கவங்க இப்ப ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வெளியில போறது ஒரு கரெக்டான மூவா சார்?
தங்கத்துல இப்ப ப்ராஃபிட் புக் பண்ணலாம்னா அவங்களோட லெவல்ஸை பொறுத்து இருக்கு, என்ன லெவல் அவங்க வாங்கினாங்க அப்படிங்கிறது. ஒரு ப பதினஞ்சு இருபது பர்சன்டேஜுக்கு மேல கிடைச்சிருச்சு அப்படின்னா ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு திரும்பவும் இந்த லோயர் லெவல்ஸ்ல அவங்க வாங்கலாம். அது அவங்க ஒவ்வொரு இண்டிவிஜுவலோட ப்ராஃபிட் பியரிங் கெப்பாசிட்டியை பொறுத்து இருக்கு. இன்னிலேருந்து அடுத்து இன்னும் ஏறுமானா கண்டிப்பா ஏறும், அதுல ஒன்றும் மாற்றமே கிடையாது. ஆனா அது எத்தனை பர்சன்டேஜ் ஏறும் அப்படிங்கிறது மட்டும்தான் கேள்வி. அதனால அவங்களுக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு பெர்சன்ட்டுக்கு மேல ப்ராஃபிட் கிடைக்குது ஒரு அசட் கிளாஸ்ல அப்படின்னா தாராளமா அவங்க புக் பண்ணலாம். இது வந்து கோல்டுன்னு இல்லை, ஸ்டாக்ஸு எல்லாத்துக்குமே வந்து இது இது அப்ளிகபிள் தான்.
அதே மாதிரி நிறைய ரீட்டைல் இன்வெஸ்டர் பண்ற ஒரு குழப்பம் என்ன அப்படின்னா, இப்ப தங்கம் விலை குறையுதுன்னா அதை வித்துட்டு ஈக்விட்டில போடுறது, ஈக்விட்டி இறங்குது அப்படின்னா அதை வித்துட்டு கோல்ட்ல போடுறது, இப்படி ரொட்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. சோ ஒரு இன்வெஸ்டர் பெர்ஸ்பெக்டிவ்ல இது ஒரு கரெக்டான நடவடிக்கையா சார்?
இல்ல, இது இது வந்து பல சமயத்துல தவறாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா உங்களால இந்த மார்க்கெட்டோட டைமிங்கை கரெக்டா கேப்சர் பண்ண முடியாம போகலாம். இதுக்கு பதிலாக தான் இந்த மல்டி அசட் அலோகேஷன் ஃபண்ட் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இல்ல டைரக்டா கோல்டுல மட்டும் தான் நம்ம ட்ரேட் பண்ணுவோம்னு நினைச்சோன்னே இடிஎஃப்ல நம்ம போயிடுறது சால சிறந்தது. மல்டி அசட் அலோகேஷன் ஃபண்டில் கோல்டோட பொசிஷன் வந்து up to twenty five percentage வரைக்கும் அவங்க ஹோல்டு பண்ணலாம். அதனால கோல்டை வந்து இவங்க வாங்கி வாங்கி விற்கிறதுக்கும் இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர் வாங்கி விற்கிறதுக்கும் ஒரு ஃபண்ட் மேனேஜர் வாங்கி விற்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அதனால அந்த ரிஸ்கை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஈக்விட்டி வித்துட்டு இந்த பக்கம் வந்து நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் கோல்டு போடுறது அப்படிங்கிறது ஒரு தவறான அணுகுமுறை என்னை பொறுத்தளவு. நான் சொன்ன மாதிரி அசட் அலோகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன அசட்டு கிளாஸ் ஒவ்வொரு பீரியடுல ஒவ்வொன்று பெர்ஃபார்ம் பண்ணும். இப்ப போன ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் டிஃபென்ஸ் செக்டர் நெகட்டிவ்ல தான் இருந்தது. ஆனா இந்த வாரம் வந்ததுக்கு அப்புறமா டக்குன்னு கிடுகிடுன்னு பாசிட்டிவ் ஆயிடுச்சு. லார்ஜ் கேப்புக்கு வந்து இன்ஃப்ளோஸ் வந்து கம்மியா தான் இருந்தது, திடீர்னு லார்ஜ் கேப்புக்கு இன்ஃப்ளோஸ் அதிகமாயிடுச்சு. இந்த மாதிரி அது செக்டார் வந்து ரொட்டேஷன் ஆயிட்டே இருக்கும். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஐடி செக்டார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணது, இப்ப டவுன் ட்ரெண்ட்ல இருக்கு. எஃப்எம்சிஜி செக்டார் போன வருஷம் பெர்ஃபார்ம் பண்ணல, இந்த வருஷம் பெர்ஃபார்ம் பண்ணுது. ஸோ செக்டார் ரொட்டேஷன் இருந்துட்டே இருக்கிறதுனால இதை இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்னால ட்ராக் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கு. அதனால ஒரு ஃபண்ட் மேனேஜரை நம்பி அதை கொடுத்துறது பெட்டர். டைரக்டாவே கோல்டை வந்து பிசிக்கலா அவங்க வாங்கி விற்கிறாங்கன்னா அந்த கோல்டை விற்கும் போது அவங்களுக்கான அந்த ஜிஎஸ்டிஸ் அந்த மாதிரி உள்ள விவகாரங்கள் வந்து அந்த சேல்ஸ்ல நடக்கக்கூடியது அதிகம். அதுக்கு பதிலாக இடிஎஃப்ல வாங்கி வித்தாங்கன்னா அவங்க ஸ்ட்ரைட்டாவே வந்து அந்த ஃபைவ் பர்சன்ட் ஜிஎஸ்டியே கோல்டு காயினுக்கு போடக்கூடிய ஜிஎஸ்டியை அவங்க ஈஸியாவே அவாய்ட் பண்ணிடலாம்.
அஹ் இவ்வளவு நேரம் நம்ம ஈக்விட்டி பத்தியும் பேசணும், Gold investment பத்தியும் பேசணும். சோ இப்போ மார்க்கெட் கொஞ்சம் அப் ட்ரெண்ட்ல வர இந்த சுச்சுவேஷன்ல ஒரு புது இன்வெஸ்டர் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஈக்விட்டியும் சரி கோல்டும் சரி என்ன மாதிரியான டிப்ஸ் கொடுக்க விரும்புறீங்க சார்?
ஈக்விட்டியில இப்ப டைரக்டா வர்றாருன்னா எதுவுமே தெரியாம வர்றாங்கன்னா அவங்க மியூச்சுவல் ஃபண்ட் ரூட்டு சூஸ் பண்றது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அதுல ஃபர்ஸ்ட் டைவர்சிஃபிகேஷன் ஆஃப் ரிஸ்க் அவங்களுக்கு கிடைச்சிருது. டைரக்டான ஒரு ஒரு ஒன்று ரெண்டு ஸ்டாக்ல நம்ம இன்வெஸ்ட் பண்றதுக்கு பதிலாக ஒரு முப்பது நாற்பது கம்பெனிஸ்ல நம்மளுக்காக ஒரு எக்ஸ்பர்ட் இன்வெஸ்ட் பண்றாரு. இது நம்பர் ஒன். உங்களுக்கு கோல்டு மேல ஒரு மோகம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா கோல்டை வந்து பேப்பர் மூலமா வாங்குறதுக்கு இடிஎஃப் இருக்கு. இல்ல கோல்டுல எக்ஸ்போஷர் கொஞ்சம் கம்மியா பண்ணணும்னு சொல்லி சொன்னா மல்டி அசெட் அலோகேஷன் ஃபண்ட் இருக்கு. இந்த மாதிரி ஃபண்டை அவங்க சூஸ் பண்ணாங்கன்னா நல்லது. இப்போ மார்க்கெட்டில் ஜம்ப் இன் பண்ணி உடனே எல்லா பணத்தையும் போட்டு பண்ணணுன்றது அவசியம் கிடையாது. ஸ்டாகர்டு investment போங்க. மார்க்கெட்டு எப்பவுமே நம்மளுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையில ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த மண்ணியமா தான் இருந்துகிட்டு இருக்கு, கொடுத்த மணியமா தான் இருந்துகிட்டு இருக்கும் இனிமேலும். அந்த டைமிங்கை நம்ம கரெக்டா பார்த்து பண்ணணும். அதுக்காக நான் டைமிங்கை பாக்குறேன்னு சொல்லி எல்லாத்தையுமே கேஷை வச்சிருந்தாலும் தப்பு. இல்லைன்னா நம்ம மார்க்கெட் நேரம் வரட்டும் நான் இன்வெஸ்ட் பண்றேன்னு சொல்லி சொன்னாலும் தவறு. ஒரு ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்ம இன்வெஸ்டடா இருந்துட்டு டைம் கரெக்ஷன் நடக்கும்போது நம்ம உள்ள வர்றது தான் கரெக்டான தருணம். லம்சம் இல்லை அப்படின்னு எஸ்ஐபி ரூட்டு தான் பெட்டர். எஸ்ஐபி ரூட் போறதுக்கு குரு பெயர்ச்சி, மீன மேரச மேஷ ராசி எந்த பலனும் பார்க்க வேண்டாம். இன்னைக்கே ஆரம்பிக்கலாம். நூறு ரூபாயில இருந்து எஸ்ஐபி ஆரம்பிக்கலாம். ஆரம்பிக்கணும்னு ஈக்விட்டி மார்க்கெட்டு உள்ள வர்றவங்களுக்கு எந்த நேரங்காலமுமே கிடையாது. S I P is the best route.
Thank you sir, thank you so much.
Thank you.
மேலும் ETtamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.